ஏங்க
சொல் தாமரை.
இந்தாங்க மாதுளம்பழம் ஜூஸா?
ஆமாம், நான் இதை வந்து வாங்கி கொடுத்துட்டு போய் ஒரு வாரம் ஆகுது, நீ போடவே இல்லை.
ம்.
வாங்குறது எப்படி வாங்கி அந்த சொல்லுவாங்களே, விஜய் சேதுபதி சொன்னார், நீங்கள் போயிட்டு தூங்குவீங்களா இல்லை ஃப்ரிட்ஜில் படுத்துப்பீங்களான்னு கேட்டார் ஒரு பொண்ணை பார்த்து.
ம்.
ஏன்னா எப்பயுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அந்த பொண்ணு.
ஆ. ஆ.
ஆமாம், இப்போ ஒரு படம் நடித்தாங்க. அந்த படத்தில் வந்து அந்த அவர் வந்து ஸ்டேஜில் அந்த பொண்ணை பற்றி பேசுகிறப்ப சொல்லுவார், அந்த ஆக்டரை பற்றி, ஆக்ட்ரஸை பற்றி.
ஆ.
அப்போ கேட்பார், நீங்கள் போயிட்டு வீட்டில் தூங்குவீங்களா இல்லை ஃப்ரிட்ஜில் படுத்துட்டுவீங்களா அப்படின்னு கேட்பார்.
ஆ. விஜய் சேதுபதியா?
ஆமாம், விஜய் சேதுபதி அந்த மாதிரி இருக்குது.
ஆ.
ஏன்னா நான் வாங்கி கொடுத்துட்டு போனப்போ எப்படி இருந்ததோ அப்படியே வச்சுருக்காங்க பாருங்க. ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவாங்க. இந்த ஃப்ரிட்ஜை கண்டுபிடிச்சவங்கள தான் ரொம்ப நாளாக தேடிக்கிறேன் நான்.
ம்.
எவ்வளோ பேர் இந்த ஃப்ரிட்ஜால் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
எதா இருந்தாலும் 3 நாள் குழம்பா இருந்தாலும் சரி, 3 நாள் சோறாக இருந்தாலும் சரி, புளி சாதம், லெமன் சாதம் எல்லாத்தையும் போட்டு எடுத்து உள்ளே வச்சிடுறீங்க. அந்த ஃப்ரிட்ஜு எவ்வளோ பாடுபடுதுன்னு தெரியல.
ஆ.
வீட்டுக்காரங்க தான் ரொம்ப பாடுபடுறாங்க அந்த ஃப்ரிட்ஜால்.
பையனை தனியா பாத்துக்கிறதே அவ்வளோ இதுவா இருக்கு. இதுல எங்க ஜூஸ்லாம் போட்டு குடிக்கிறது?
அது இல்லை, இன்னொன்று என்ன தெரியுமா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லேயே வந்து 2 பேரும் ஒர்க்கிங் இருக்கிறாங்க பாருங்க. அவங்க வீட்டில் ஃப்ரிட்ஜு தான் வந்து வாழ்க்கையே. ஃப்ரிட்ஜை விட்டா அவங்களால வாழவே முடியாது.
ஆ.
நீங்கள் வேணா கேட்டு பாருங்க யாருக்கிட்டனா, 2 பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒர்க்கிங் இருக்கிற வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இருக்காங்கன்னா உண்மையாலுமே அவங்க கொடுத்து வச்ச ஃபேமிலி அவங்க. நான் இந்த யூஎஸ், யூகே, யூரோப்லாம் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ரிட்ஜில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவோங்க, அழகாக வந்து சாயந்தரம் எடுத்து சாப்பிட்ருவோம்.
ம். ம்.
2 பேரும் ஒர்க்கிங்னா அப்படி தான் இருக்க முடியுன்றாங்க. வேறு ஆப்ஷனே கிடையாது.
ம்.
காலையிலே செஞ்சு வச்சுருவாங்க, ஈவினிங் வந்து சூடு பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு சில பேர் எப்படின்னா மேடு வச்சு சமைச்சிக்கிறாங்க, அவங்க காலைல மட்டும் தான் வருவாங்க, 3 வேளைக்கு சேர்த்து வச்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
ஒரு சில பேர் மறுநாளுக்கு சேர்த்து சமைச்சு வச்சுட்டு போயிடுறாங்க.
ம்.
மேடு சூடு பண்ணி வந்து சாப்பிட்டுன்னு இருப்பாங்க. அது மட்டும் தான் வேலை அவங்களுக்கு.
ம்.
சூடு பண்ணுறது. அந்த ஃப்ரிட்ஜு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கு. அந்த ஃப்ரிட்ஜால் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்படுறோம், உடம்பு ரொம்ப பாதிக்குது. ஓகே மக்களை, எத்தனை பேர் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுங்கிறீங்க, ஃப்ரிட்ஜால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டுக்கிறீங்கன்றதையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.